Siragadikka Aasai சீரியல்ல இப்ப வந்திருக்கிற கண்டென்ட் தேவையில்லாத கண்டென்ட் மாதிரி தாங்க தோணுது. இப்ப எப்படியாச்சும் ரோகிணி மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிற நேரத்துலலாம் தேவையில்லாம வேற ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கதையை தள்ளிக்கிட்டு போறாங்க. அதே மாதிரி தான் இப்ப மனோஜோட ஆக்சிடென்ட் கண்டென்ட். இப்ப மனோஜுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால கண்ணாடி துகள்கள்லாம் கண்ணுல பட்டு கண்ணுல கட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க. கண்ணு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்ப மனோஜோட கண் கட்டை அவுக்க போறாங்க. அவுத்ததுக்கு அப்புறம் தான் மனோஜுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய வரும். இப்ப கண்ணு கட்டை அவுத்த உடனே மனோஜ் யார முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னா தன்னோட மனைவி ரோகிணியை தான் முதல்ல பார்க்கணும்னு டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கிறாட்டுக்கு. அதனால ரோகிணியை மட்டும் தனியா ரூம் அழைச்சிட்டு போயிட்டு கண்ணு கட்டை அவுக்குறாங்க. நம்ம மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா கண்ணெல்லாம் கூசுது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரோகிணி அழுதுகிட்டே வெளியில வராங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத நமக்கு காமிக்கல. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மனோஜுக்கு கண்ணு தெரியதான் போகுது. அதான் கண்ணு கூசுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்ல இல்லையா? சோ கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்ப போறாங்க. இதுதாங்க நடக்க போகுது. இது தேவையில்லாத கண்டென்ட் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வர்ற ப்ரொமோல வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம்லாம் நடக்க போகுது இல்லையா? கண்டிப்பா அதனால வந்து சோ இந்த கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஓட்டாம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.